அனைவருக்கும் வணக்கம். சபரிமலை ஐயப்பனுக்கு தீபாராதனை காட்டும் போது நடந்த ஒரு அரிய வீடியோ காட்சி தான் இப்போ நாம் அந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா சபரிமலை ஐயப்பனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரள மாநிலம் பந்தனத்திட்டா மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு சபரிமலை ஐயப்பன் கோவில். உலக பிரசித்தி பெற்றதாக ஒரு முக்கியமான தகவல். அது மட்டும் இல்லாமல் ஆண்டுதோறும் கார்த்திகை மாதத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமிக்கு வந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவிலில் உள்ள சிலை கோவில் உருவான போது வைக்கப்பட்ட சிலை இல்லையாம். சாஸ்தாவின் சிலை பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையான நிலையை அடையலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சிலையும் கோவிலுக்கு பின்புறத்தில் தயார் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கு. மகிஷியை வதம் செய்த ஹரியும் ஹரனும் சேர்ந்து படைத்த சக்தியான சுவாமி ஐயப்பன் வரலாறு நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. பந்தள மகாராஜாவின் மனைவி சூழ்ச்சி அறிந்து காட்டிற்கு சென்ற ஐயப்பன் மகிஷியை வதம் செய்வதோடு தன் தந்தையின் விருப்பத்தினால் சபரிமலைக்கு குடிக்கொண்டிருக்காரு. சக்தியின் சொரூபமான சுவாமி ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரி விரதத்தில் வீற்றிருக்கு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பகவான் பரசுராமன் இந்த உலகில் 5 கோவில்களை சிலை எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த 5ல் ஒன்று தான் சபரிமலை சுவாமி ஐயப்பன் கோவில். 18 படிகளையும் மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்டுள்ள ஐயப்பனின் திருக்கரங்களையும் உங்களால் உருவாக்கியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய அந்தஸ்து கொண்ட மனிதராக இருந்தாலும் இருமுடி இல்லாமல் 18 பதிகளை மிதிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கு. 1950ஆம் ஆண்டு வழக்கம் போல மாதாந்திர பூஜைக்கு பிறகு மே 20ஆம் தேதி நடை சாத்தப்பட்டது. அடுத்த மாதாந்திர பூஜைக்காக ஜூன் 16ஆம் தேதி திறக்கப்படும் போது அனைவரும் மிகப்பெரிய பேரதிர்ச்சியில் எழுந்திருக்காங்க. ஆமாம், சபரிமலை கோவில் முழுவதுமே எரிந்து நாசமாகி கிடந்ததாம். மூலஸ்தானம் அழிக்கப்பட்டு உள்ளே சாமி ஐயப்பன் சிலை தூள் தூளாக நொறுக்கப்பட்டு கிடந்ததாம். மூலஸ்தானத்தில் ஐயப்பன் சிலை தரைமட்டமாக்கப்பட்டு இன்று வரும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்படி இருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பனை தரிசிப்பது கோவிலுக்குள் சிலையும் அதுமணிக்கப்படும். பின்னர் கோவிலின் மறுசீரமைப்பும் தேவ பிரச்சனைகள் பார்க்கப்படும். மறைந்த முன்னாள் சபாநாயகராக
இந்த கோவிலின் ஐயப்பன் சிலை வழிபாட்டில் உள்ள சிலையாகவும் பரசுராமர் வடிவமைத்த சிலையின் தூள்கள் ஒன்றாக்கப்பட்டு கோவிலின் மணியாக கொடிமரம் அருகே காட்சி தரதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மாலை அணிந்து தீவிரமாக விரதம் இருப்பதே இந்த யாத்திரை எதிர்கொள்வதற்கான என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு.
சபரிமலைக்கு மாலையிட்டு இருக்கும்போது அணியக்கூடாத வெறுங்காலில் தான் நடக்க வேண்டும், வெறும் தரையில் தான் சாப்பிட வேண்டும். ஆனால் இவை அனைத்தும் சபரிமலைக்கு செல்வதற்கான ஒரு ஒத்திகை. கார்த்திகை மாதத்தில் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து சபரிமலைக்கு சென்று தர்ம சாஸ்தாவை தரிசனம் செய்வது தான் விசேஷம். லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலைக்கு பூஜை செய்து மற்றும் தொடர்ந்து 48 நாட்கள் பூஜை செய்ய நடை திறக்கப்படும் என்றும் தெரிவிச்சிருக்காங்க.
2023
2023ஆம் ஆண்டில் ஜனவரி 14ஆம் தேதி மகர விளக்கு பூஜை நடத்தப்பட்டு ஜனவரி 20ஆம் தேதி அன்று சாற்றப்பட்டது. பின்னர் பிப்ரவரி முதல் மார்ச், ஏப்ரல், மே முதல் தேதிகளில் நடை திறக்கப்படுறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சபரிமலை தரிசனத்திற்கு செல்லும் பக்தர்கள் அனைவருமே முன்பதிவு செய்து கொள்வது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. இது போல சென்று ஐயப்பனை தரிசிப்பதால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையான ஒரு அற்புதமான ஒரு நிலையை நம்மால் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐயப்பன் கோவிலில் 18 படிகளுக்கு மேல் தத்துவமிசி எனும் மகா வாக்கியம் எழுதப்பட்டிருக்கு. இதை தத்துவம் அசி என்று பிரிக்க வேண்டும். நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே இருக்கிறது என்பதை தான் இந்த பொருள். உன் ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்பதும் பொருள் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. பந்தள மகாராஜாவின் குழந்தை இல்லா குறை தீர்ப்பதற்காகவே ஐயப்பன் அவதரித்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். கேரள மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைஞ்சிருக்கு சபரிமலை. கிட்டத்தட்ட 468 மீட்டர் உயரத்தில் இருக்குது. மூலவர் ஐயப்பன் சுவாமியின் சிலை பிரதான காலத்தில் 9 விதமான பாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட பாசான சிலையாக இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளையும் அதிசயங்களையும் கொண்டிருக்கு. கேரள மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைஞ்சிருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட 468 மீட்டர் உயரம் கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. தாண்டகாருண்ய வனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை போக்கி அவர்களின் குறையை நலம்படுத்துவதற்காக சிறு ஐயப்பன் பிச்சாண்டராகவும் நாயனார் மோகினி அவதாரத்திலும் காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. அதே சமயம் பிரம்மதேவரை நோக்கி தவம் புரிந்து வரங்களை பெற்ற மகிஷி என்ற அரக்கி சிவபெருமான் விஷ்ணு ஐக்கியத்தில் சக்தி உருவானதோ அதற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், அதனால் உங்களுக்கு மரணம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில சிவபெருமான் விஷ்ணுவிடமிருந்து வெளிப்பட்ட ஜோதியில இருந்து ஆனந்தமயமாக குழந்தை கழுத்தில் மணியுடன் பம்பா நதிக்கரையில் உதித்தது. அப்போது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து குழந்தையை எடுத்து வளர்த்திருக்காரு. கண்டத்தில் மணியுடன் பிறந்ததால் மணிகண்டன் என பெயரிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்கு. மனைவியும் கருவுற்று ஆண் குழந்தையை பெற்றெடுத்தார் பந்தள மகாராஜா. மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்திருக்காங்க. இதனால் ஐயப்பனை ஒழித்து கட்ட எண்ணியற ராணியும் அமைச்சரும் பல சதி வேலைகளை செஞ்சிருக்காங்க. ராணிக்கு ஏற்பட்டுள்ள நோயை குணமாக்க புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என்று மணிகண்டனை காட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. மணிகண்டனின் வரவிற்கு காத்திருந்த அவர் அரக்கி அவரிடம் முறையிட்டிருக்காங்க. மணிகண்டனுக்கு மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றியிருக்காரு. இந்த சாபத்தினால் அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ளுமாறு விரும்பியிருக்காங்க. ஆனால் பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறதாக கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சபரிமலையில் தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகை பொறுத்து அம்மனாக வீற்றிருந்து அருள் புரிய வேண்டும் என்றும் சொல்லியிருக்காரு. இப்படி இந்த சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வருட வருடம் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கொண்டே இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஐயப்ப பக்தர்கள் காவி, கருப்பு மற்றும் நீல உடைகளை அணியக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் மற்ற உடைகளை அணியும் போது துளசி மாலை மற்றும் ருத்ராட்ச மாலையை குருசாமி கையால் அணிய வேண்டும். இந்த மாலை 54, 108 என்ற கணக்கில் அமைந்திருப்பது நல்லது. 41 நாட்கள் கடுமையான விரதம் இருந்து இருமுடி கட்டி மலைக்கு செல்வாங்க. சபரிமலை யாத்திரையில் முக்கியமானது இருமுடி கட்டுவது. ஐயப்ப பக்தர்கள் சுவாமிக்கு எடுத்து செல்லும் பச்சரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு முடியாகும். வழியில் தங்களுக்கு உணவு மற்றொரு முடியாகவும் கட்டி எடுத்து செல்வாங்க. இதனை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி என்று சொல்வாங்க. சிவனின் அம்சமான தேங்காயில் மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை பரப்பி ஒரு முடியில் வைத்து பாவ புண்ணியங்களை ஒப்படைக்க வேண்டும் என்பதை இது குறிக்கிறதாக சொல்லப்படுது. ஐயப்பன் கோவிலில் 18 படிகளுமே 18 தத்துவங்களை கொண்டிருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.